வீட்டு முறையில் நம்ம வளர்க்கக்கூடிய நாட்டு கோழியை இயற்கை முறையில் அடை வைத்திருந்தேன். பதினஞ்சு முட்டை கிட்ட அடை வச்சிருந்ததுல நம்மளோட ரெண்டு முட்டை வந்து சேதாரமாயிட்டு இருந்ததுங்க. ஒன்று வந்து பூனையோட தொந்தரவால கோழிக்கு வந்து ஒரு முட்டை வந்து உடஞ்சிருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. இன்றைக்கும் ஒரு முட்டை உடஞ்சது. என்னதான் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கையில கோழி வந்து தீவனம் எடுக்கிறதுக்காக அடையிலிருந்து ஏஞ்சிக்க முயற்சி பண்ணியிருக்கேன். நான் மூங்கில் கூடை போட்டு வந்து க அமைத்தி வச்சிருந்தேன். அதனால மூங்கில் கூடையை ஓப்பன் பண்ணி விட்டதுமே கோழி அடையிலிருந்து ஏந்திச்சு தீவனம் தண்ணியெல்லாம் எடுத்துக்கிட்டு கொஞ்ச நேரம் ஒரு இருபது நிமிஷம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மேய்ப்பில் இருந்துச்சுங்க. மேய்ப்பில் இருந்த அந்த கோழி மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை மீது வந்து அடைப்படுத்திருந்தது. அப்போது பகல் நேரங்களில் கோழி அடைப்படுத்திருக்கு அப்படின்னா அதை வந்து ஓப்பனாக விட்டுருங்க. ஏன்னா நம்ம தீவனம் எதுவுமே அடைப்படுத்திருக்கக்கூடிய இடத்துல வைக்கல. அதனால கோழி தன்னாவே தீவனமும் அதுக்கு தேவையான நீரையும் எடுத்துட்டு மறுபடியும் வந்து முட்டை மீது அடைப்படுத்துகிறோம். மாலை நேரங்களில் மற்ற எலி பூனைகிட்ட இருந்து பாதுகாக்க இந்த மூங்கில் கூடை போட்டு மூடுறது அவசியங்க. வீடியோ பிடிச்சுனா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.